சர்வதேச மகளிர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. மார்ச் 8, 2024க்கான சர்வதேச மகளிர் தினத்தின் கருப்பொருள் பெண்களின் முன்னேற்றத்திற்கான முதலீடு மற்றும் அவர்களின் வளர்ச்சி என்பதாகும். இந்த நிகழ்வை குறிக்கும் வகையில் சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் CDA அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் ஊழியர்களுக்கு 1 மார்ச் 2024 முதல் பல்வேறு நிகழ்ச்சிகளில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக 7/3/2024 அன்று கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த 4 பெண் ஆளுமைகள் கௌரவிக்கப்பட்டனர். கல்வித்துறையில் டாக்டர் பிரீதா கணேஷ், துணைத் தலைவர் வேல்ஸ் கல்வி குழுமங்கள், திருமதி அமுதா லட்சுமி, முதல்வர் செட்டிநாடு வித்யாசிரம் மற்றும் மருத்துவத்துறையில் doctor Bhairavi Senthil, Skim Health Foundation Chennai, doctor Farzana Siraj, Orange Eye Ophthalmic Medicine Chennai ஆகியோர்களுக்கு திரு T.ஜெயசீலன் IDAS Chennai பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார்.
Woman power. நம்ம வந்து என்ன சொல்லுவோம், நிறைய பேர் ஒரு மித்து சில மித்து இருக்கு, அதை உடைச்சிடலாம்னு பாக்குறேன். உடைச்சிட்டு என்னோட உரையை முடிச்சுக்கலாம்னு சொல்லி. ஔவையார் ப்ரொஃபஷனல் லைஃப்காக தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தொலைத்தவர். காரைக்கால் அம்மையார் ப்ரொஃபஷனல் லைஃப்காக தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்கள். ஆண்டாள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அகன்றால் ஆசாரத்தை தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டாலுமாக, தன்னையே மறந்துட்டா யாருன்னு சொல்லி உன் பேரு என்ன பேரே தெரியாம மறந்துட்டா. அந்த அளவுக்கு பர்சனல் வாழ்க்கையில இருந்தவர்கள். இவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையை வெற்றி பெற்றார்கள், இவர்கள் தோல்வி அடைந்தார்களா? நிறைய பேர் இருக்கும். வாழ்க்கைங்கிறது என்னங்க? வாழ்க்கைங்கிறது பந்தயமோ ரேஸோ கிடையாது. யாரு முன்னாடி, ஆண் முன்னாடியா பெண் முன்னாடியா, கணவன் முன்னாடியா மனைவி முன்னாடியா? That's not a race. அன்பின் பயப்பட்டதுதான் வாழ்க்கை. அன்புதான் வாழ்க்கை. அன்பு எனப்பட்டதே அறனப்படும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்வார். அந்த அன்பு தான் மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியமா இருக்கு. ஒரு சின்ன ஒரு கதையை சொல்லிடுறேன். ஏன்னா கதை சொல்றேன்னு சொன்னா நிறைய மீடியா நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, சார் போன வாட்டி உங்களுக்கு கதை சொல்லாம போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு ஒரு கதையை சொல்றேன். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம நிறைய பிரச்சனைகள். ஒரு வகையில ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினாங்க. சரி, ஒவ்வொரு டைரி எடுத்துக்கிட்டாங்க வருஷத்துல. என்னுடைய குறைகளை நீங்க எழுதுங்க, உங்களுடைய குறைகளை நான் எழுதுனேன். எண்ட் ஆஃப் the year, அடுத்த வருஷம் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பார்ப்போம், படிச்ச பிறகு நம்ம முடிவு பண்ணிக்குவோம் அப்படிங்கிறாங்க. சரி, அவங்க ரெண்டு டைரியும் கொடுக்கப்பட்டது. கணவனும் எழுதுறாங்க, மனைவி எழுதுறாங்க. கடைசியில மனைவி ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு மனைவி வந்து அந்த டைரி வந்து கணவன் கொடுத்து சரி படிங்கிறாங்க.
கணவன் படிக்கிறார். ஒண்ணு எழுதுனது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதான். நான் வந்து என்னுடைய பர்த்டேல நீங்க வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு தோடுனாலும் வாங்கி கொடுப்பீங்கன்னு நினைச்சேன், நீங்க வாங்கி கொடுக்கல, மனவசம் வந்துச்சு. உடனே மனைவி எழுதுறாங்க. அடுத்து சொல்றாங்க, குறைஞ்சது என்னுடைய பர்த்டேல நீங்க ஒரு புடவைனாலும் வாங்கி கொடுப்பீங்கன்னு நினைச்சேன், அதுவும் வாங்கி தரல. அட பாவி, வெள்ளிக்கிழமையில எப்பயாச்சும் ஒரு நாள் நாளும் வந்து சினிமாவுக்கு அழைச்சிட்டு போகணும்னு நினைச்சேன், அதையும் நீ செய்யல அப்படிங்கிற லிஸ்ட் எல்லாம் போட்டு சொல்றாங்க. எல்லாம் படிச்சுட்டு மூடுறாரு. அடுத்து மனைவி எடுத்து படிக்கிறாங்க. முதல் பக்கம் பிளாங்க், ரெண்டாவது பக்கம் பிளாங்க், நம்மளாதான் தெரியுமே, மூணாவது பக்கம் பிளாங்க். நிறைய நேரம் ஒய்ஃபா சொல்லுவாங்க, என்ன ஏன்பா இப்படி உட்காந்துக்க பிளாங்கா உட்காந்துருக்கு, என்னதான் ஆச்சு உனக்கு, ஆபீஸ்ல தானே வர்ற, ஏன் உனக்கு என்ன பிரச்சனை ஆகி போச்சு, கடவுள் திட்டாரா என்ன அப்படின்னு சொல்றோம். எல்லாமே திருப்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அதன் பிறகு கோபமாயி, என்னங்க இதை கூட செய்யக்கூடாதா, வாழ்க்கையில ஒரு வருஷமும் ஒண்ணும் தான் செய்யல, அந்த எழுதுறதை கூட செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கணவன் சொன்னாரு, கடைசி பக்கத்தை திருப்பி பா அப்படின்னு. அப்படி கடைசி பக்கத்தை திருப்பணும். ஸோ அதுதாங்க லைஃப். சொன்னாரு, இந்த ஒரு வருடத்தில் எத்தனையோ முறை நான் செய்த எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு என் உறவினர்கள் வந்தபோது உன் உறவினர்களைப் போல நீ பார்த்தாய். எவ்வளவோ துன்பம் துயரம் நான் உனக்கு தந்த போதும் எல்லாவற்றையும் உன் கண்ணீருக்குள்ளே மறைத்து விட்டு உன் கடமையை நீ செய்தாய். அதற்காக நீ செய்வதையெல்லாம் சரி என்று சொல்லவில்லை, ஆனால் உன் மீது உள்ள குறைகளை பார்க்கும் பொழுது நீ செய்த நிறைகள் எனக்கு நிறைவாக தெரிகிறது. எனவே வாழ்க்கையில் குறைகளை சுட்டி காட்டுவது மட்டும் முக்கியமில்லை, நிறைகளை வாழ்த்துவதும் வளர்ப்பதும் தான் முக்கியமானது. எனவே என்னை பொறுத்தவரை நீ உயர்ந்தவர் தான், நான் ஒன்றுமே எழுதவில்லை அப்படின்னு சொல்லி முடித்தார். அதற்கு அம்மா மனைவி கண்ணீர் மல்க ரெண்டு டைரி எடுத்துட்டு போய் கிழித்து போட்டுவிட்டு அன்றிலிருந்து அமைதியாக வாழ்க்கையை தொடங்கினார். ஏன்னா வாழ்க்கையில ரேஸ் இல்லைங்க, எது ஆணும் பெண்ணுங்கிறது கிடையாது. இன்னைக்கு வந்து எப்படி எங்க ட்விஸ்ட் ஆகுதுன்னு சொன்னா, ஒரு பெண் இருக்கும் பொழுது எத்தனை பெண்கள் சைக்கிள் கத்துக்கும் போது அப்பா எத்தனை அப்பா பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க. விழுகிறதுக்கு முன்னாடியே கைகள் விழுந்து மனசு விழுந்து அப்படியே தாங்கி பிடிப்பாங்க. அப்படி விழுந்தா கூட உடனே எடுத்துக்கிட்டு தொடச்சு விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்து தடை விட்டு கடைசி வரை அந்த புண் கருப்பு நிறம் ஆகும் வரை மனதுல ரணத்தோடு இருந்தவங்க எத்தனை அம்மா அப்பாக்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாதுங்க. எத்தனையோ முறை நீங்க நல்ல ஸ்கூல்ல படிக்கணும், கல்லூரியில படிக்கணும், எத்தனை பேர்கிட்ட காலில் இல்லாத குறையா கடனை வாங்கி, பேங்க்ல கடனை வாங்கி, ஆபீஸ்ல ஜிபிஎஃப் போட்டு பக்கத்துல கடனை வாங்கி, வட்டி இல்லாத கடனை வாங்கி, அது எல்லாத்தையும் தெரியாத அளவு துண்டை போட்டு பவுடர் போட்டு மூஞ்சில போட்டு மறைச்சுக்கிட்டு மனதை கூட சொல்லாமல் அந்த ரணத்தை மனதிலே வைத்து சொன்ன எத்தனை அப்பாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. தான் ஆடவில்லை என்றாலும் தன் சதை ஆடுன்னு சொல்ற அளவுக்கு நேரம் பார்க்கும்போது அக்கா அண்ணன் தம்பி, அக்காவை திட்டினாலும் சரி தங்கச்சி திட்டினாலும் சரி, இன்டெரக்டா அக்காவும் தங்கச்சி நல்லா இருக்கும்னு சொல்ற எத்தனை சகோதரர்கள் உங்களுக்கு இருக்காங்க.
எல்லாமே சப்போர்ட்டா தான் இருந்தாங்க. எங்க பிரச்சனை? திருமணம் ஆன பிறகு வருகின்ற கணவன் மனைவியை தாயாக நினைக்க மறந்து விட்டான், சகோதரியாக நினைக்க மறந்து விட்டான், அக்காவாக நினைக்க மறந்து விட்டான், மகளாக நினைக்க மறந்து விட்டான். அன்றிலிருந்தான் குழப்பங்கள் விவரமாகிறது. அந்த மனைவி கூட வந்த கணவனை தந்தையாக ஒரு முறை நினைத்திருந்தால் எல்லா தர்க்கங்களும் முடிவுக்கு வந்திருக்கும். அந்த நிலைகளை மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் இந்த அரசாங்கம் இன்வெஸ்ட் இன் உமன் அப்படின்னு சொல்றது. பெண்களிடம் முதலீடு செய்யுங்கள், உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் பெண்களின் வளர்ச்சிக்காக, பெண்களின் முன்னேற்றத்துக்காக செலவிடுங்கள் என்று சொல்கிறது. எனவே இந்த தருணத்தில் பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா என்று சொல்லக்கூடிய கவிஞன் கூட ஒரு ஆண்தான். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மானிடம் செய்ய வேண்டுமாமா என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞன் கூட ஒரு ஆண்தான். இன்றைய ஆண் உலகம் உங்களை அழகுபடுத்தி பார்க்க விரும்புகிறது. அதை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்களும் எங்களுக்கு ஒத்தாசையாக இருந்தால் உலகத்தில் நாம் இருவரும் சிறகொட்டி பறக்கலாம். பறவை பறக்க வேண்டும் என்றால் இரண்டு இறக்க தேவை, ஓசைகள் வர வேண்டும் என்றால் இரண்டு கைகள் தேவை. தோப்பு மரம் என்று சொன்னால் குறைந்தது ஒரு மரங்களுக்கு மேலே அதிக மரங்கள் தேவை. எனவே ஒன்றாக இருந்தால் உயர்வும் என்று கூறி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி பெண்மை வாழ்க பெண்மை வெல்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.